Hi friends, welcome to my channel WWM World Wide Movies in Tamil. இன்னைக்கு நாம my lovely லைரோட 11வது எபிசோடு தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி என்னோட சேனல்ல நான் 10 எபிசோட் போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு வந்து இதை பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். வாங்க ஸ்ட்ரெயிட்டா வீடியோக்குள்ள போயிடலாம். காட்டுக்குள்ள கொஞ்சம் பேர் மண்ணை தோண்டிட்டு இருந்திருப்பாங்கல்ல, அது எதனாலனா இறந்தவங்களோட உடம்ப கல்லறையிலேருந்து எடுத்து அதை வேற ஒரு பிளேஸ்ல புதைக்கிறதுக்காக தான் மண்ணை தோண்டிட்டு இருந்திருப்பாங்க. அப்படி அவங்க மண்ணை தோண்டிட்டு இருக்கும்போது தான் ஒரு எலும்பு கூட சவப்பெட்டியே இல்லாம மண்ணுக்குள்ள புதைஞ்சு இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. லியோ சீஃபு ட்ரிங்க்ஸ் பண்ண மாதிரி காமிச்சிருப்பாங்கல்ல, அந்த சமயத்துல சீஃப்க்கு ஒரு கால் வருது. அதுல இந்த மாதிரி ஒரு எலும்பு கூட கண்டுபிடிச்சிருக்கோம்னு சொல்றாங்க. அதுக்கு சீஃப் அது இறந்தவங்களோட எலும்பு கூட கூட இருக்கலாம் இல்ல, நான் வந்து செக் பண்ணிட்டு சொல்றேன்னு சொல்றாங்க. சீஃப் பேசுறத கேட்ட லீ நான் உங்களுக்காக டிரைவ் பண்ணவான்னு கேக்குறாங்க. அப்போ சீஃப் அக்சன் பீச்சுக்கு பக்கத்துல ஒரு மலை இருக்குல்ல, அங்க போகணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. ரெண்டு பேரும் ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. அப்போ சீஃப் அங்க இருக்கிற ஒருத்தரை பார்த்து சவப்பெட்டியில இருக்கிறவங்களோட எலும்பு இல்லைன்னு நீங்க உறுதியா தான் சொல்றீங்களா? ஏன்னா நிறைய பெண்கள் சவப்பெட்டி இல்லாம புதைக்கப்படுதுன்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த பர்சன் அப்படியே சவப்பெட்டி இல்லாம புதைச்சாலும் ஆழமா தான் புதைப்பாங்க, நாங்க தோண்டின கொஞ்ச நேரத்திலேயே அந்த எலும்பு கூட எங்களுக்கு கிடைச்சதுன்னு சொல்றாங்க. சீஃப் அந்த எலும்பு கூட செக் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு ரிங் கிடைக்குது. அப்போ சீஃப் பக்கத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால அந்த ரிங் கிடைச்ச விஷயம் சீஃபை தவிர வேற யாருக்குமே தெரியாது. லீ சீஃப் கிட்ட இந்த எலும்பு கூட ஹக்சன் பீச்ல காணாம போன பொண்ணோடதா கூட இருக்கலாம் தானேன்னு கேக்குறாங்க. உடனே சீஃப் உனக்கு எதனால இந்த ஐடியா வந்ததுன்னு கேட்பாங்க. அதுக்கு லீ இந்த கிராமத்துல கொடூரமான கேஸ் கொஞ்சம் தான் நடந்திருக்கு, அதுல எனக்கு ஃபர்ஸ்ட் மைண்ட்ல வரது இந்த ஹக்சன் பீச்ல காணாம போன பொண்ணு தான், அது மட்டும் இல்லாம இதுக்கு பக்கத்துல தான் பீச்சும் இருக்குன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்கள்ட்ட நீங்க குழி தோண்டும் போது துணி இல்லைன்னா வேற பர்சனல் ஐட்டம்ஸ் ஏதாவது கிடைச்சதான்னு கேக்குறாங்க. அப்போ சீஃப் நீ இங்க எதுக்கு வந்த, எதுக்கு இந்த கேள்விலாம் கேட்டுட்டு இருக்க, இது என்னோட கேஸ், நீ இப்போ இங்க இருந்து போலான்னு சொல்லிட்டு தடயவியல் நிபுணரை கூப்பிடுங்கன்னு சொல்றாங்க. இந்த பக்கம் ஃபெஸ்டிவலுக்கு போன எல்லாருமே டரூட் கஃபேக்கு வந்துடுறாங்க. அப்போ சோல்ஹி இன்னைக்கு நம்ம ஒன்னா சேர்ந்து நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கோம், அதனால திரும்பவும் சேர்ந்து ஒர்க் பண்ணலாமான்னு கேக்குறாங்க. அதுக்கு கசந்திரா இன்னைக்கு எனக்கு ரொம்பவே டயர்டா இருக்குன்னு சொல்லுவாங்க. உடனே சீஹூன் எனக்கும் அதே தான், நாளைக்கு வேற நான் படம் பார்க்க போகணும், அந்த படத்துல சியோன் ஒரு பாட்டு பாடியிருக்காங்க, அதை நான் கண்டிப்பா 10 தடவை பார்க்காம விட மாட்டேன்னு சொல்றாங்க. அப்போ கிம் புர்புரோட பார்ல கொஞ்சம் பேர் பார்ட்டி பண்ணிட்டு இருக்காங்க, என் கூட சேர்ந்து பார்ட்டிக்கு வரியான்னு கேக்குறாங்க. சொல்லி அதுக்கு ஓகே சொல்றாங்க. பார்ட்டில எல்லாருமே சந்தோஷமா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பார்ட்டிக்கு யார் வந்திருக்காங்கன்னா புர்புர் கூட ஒரு பொண்ணு இருப்பாங்கல்ல, அந்த பொண்ணோட கரண்ட் பாய் ஃப்ரெண்ட் வந்திருக்காங்க. போரோ கடை ஓனரை பார்த்து நீங்க வின் பண்ண கேஷை வச்சு என்ன பண்ண போறீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு கடை ஓனர் அந்த பணத்தை வச்சு நான் ஒரு ஆடியோ இன்டர்ஃபேஸ் வாங்கலான்னு இருக்கேன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் நீங்க அந்த பணத்துல இருக்கிற ஒரு பங்கை பியானோ பிளே பண்ணவருக்கு கொடுக்கலாதானு கேக்குறாங்க. உடனே கிம் இல்ல பரவாயில்ல, நான் லாஸ்டா ஜாயின் பண்ணதுனால நிறைய மிஸ்டேக் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு கடை ஓனரை பார்த்து உங்க சாங் ரொம்பவே நல்லா இருந்ததுன்னு சொல்லுவாங்க. அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் கிம்மை பார்த்து உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன நடக்குதுன்னு கேக்குறாங்க. அதுக்கு கிம் இவங்க என்னோட கேர்ள் ஃப்ரெண்டுன்னு எல்லாரும் முன்னாடி சொல்லுவாங்க. அப்போ அந்த பொண்ணு நீங்க ரெண்டு பேரும் பார்க்க கியூட் கப்பலா இருக்கீங்க, எங்க ரெண்டு பேர்த்த பார்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. உடனே அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட், நாங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போது எங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சி போச்சுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை பார்த்து நான் ஹானஸ்டா சொல்றேன், உன்னை பார்த்து அந்த நொடியிலேயே நான் விழுந்துட்டேன்னு சொல்லுவாங்க. இவங்க இப்படி சொல்லும் போது சொல்லியோட கதையில சத்தம் கேக்குது. அப்போ அந்த பொண்ணு, அப்படின்னா நீங்க அடுத்த டேட்ல என்ன வெளியே கூப்பிட்டுருக்கலாம் தானே, நீங்க வேற பொண்ணு கூட டேட் பண்றதா நான் நினைச்சேன்னு சொல்றாங்க. அதை கேட்ட அந்த பர்சன், நான் யார் கூடயும் டேட் பண்ணல, நீ சேஃபா இருக்கணும்னு நான் நினைச்சேன்னு சொல்லுவாங்க. இவங்க இப்படி சொல்லும் போது திரும்பவும் சோலியோட காதுல சத்தம் கேக்குது. அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் அப்படி சொன்னதுனால அந்த பொண்ணு ரொம்பவே சந்தோஷப்பட்டு பாட்டு பாடிட்டே கண்ணாடி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ சோல்ஹி அவங்கள்ட்ட, இன்னைக்கு நைட்டு நீ அவனோட வீட்டுக்கு போக போறியான்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு ஆமான்னு சொல்லுவாங்க. உடனே சோல்ஹி, நீ இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கோ, உன் நம்பிக்கைக்கு அவன் தகுதியானவன் தானா நல்லா தெரிஞ்சுக்கோ, நான் உன்னை வார்ன் பண்றேன், அதுக்கப்புறம் உன் இஷ்டம்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. கடை ஓனர் கிம் கிட்ட, உண்மையாவே நீங்க சாங் ரைட்டர் கிம் துஹா தானா, நீங்க எனக்கு மாஸ்டரா இருக்கீங்களா, எனக்கு எல்லாமே தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜே என்டர்டைன்மெண்டோட CEO இங்க வந்தாங்க, நீங்க எனக்கு ஒரு வழிகாட்டியா இருங்கன்னு கேக்குறாங்க. உடனே கிம், நீங்க ஆல்ரெடி டேலண்டா தானே இருக்கீங்க, உங்களுக்கு எதுக்கு வழிகாட்டின்னு சொல்வாங்க. அப்போ போரோ, அப்படின்னா இவங்க தான் சாங் ரைட்டர் கிம் துஹாவா, இவங்களோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் சியோன் தானன்னு கேட்பாங்க. அதுக்கு சொல்ஹி, இவங்க ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்ல இல்ல, அது மட்டும் இல்லாம இவங்க கிம் துஹான்ற விஷயத்தை யார்ட்டையும் சொல்லாதீங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த பொண்ணு, இத பத்தி கண்டிப்பா நாங்க யார்ட்டையுமே சொல்ல மாட்டோம், ஆனா இதையே நம்ம சீக்கிரட்டா வச்சிருக்கணும்னு கேட்பாங்க. அதை கேட்ட கிம், ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் ஒரு தப்பு செஞ்சுட்டேன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பொண்ணு என்ன செஞ்சீங்கன்னு கேக்குறாங்க. கிம் சொல்ல வரும்போது கரெக்டா அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் அங்க வராங்க. அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட், என்னை விட்டுட்டு நீங்க எல்லாருமே என்ன சீக்ரெட் பேசிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு கிம், நான் இன்னொரு வாட்டி சான்ஸ் கிடைச்சா இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றேன்னு சொல்றாங்க. அதை கேட்ட அந்த பர்சன் என்ன சீக்ரெட்னு கேட்பாங்க. அப்ப அந்த பொண்ணு, ஒன்னும் இல்ல, இவங்களோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் பத்தி நாங்க பேசிட்டு இருந்தோம்னு சொல்லி சமாளிப்பாங்க. அந்த சமயத்துல கடை ஓனர் எனக்கு வழிகாட்டியா இருங்கன்னு திரும்பவும் கிம் கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு கூட இருக்கிற எல்லாருமே கண்டிப்பா அவங்க உனக்கு வழிகாட்டியா இருப்பாங்க, நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்றாங்க. அதை கேட்ட கிம் சரின்னு தலையாட்டுறாங்க. பார்ட்டி முடிச்சுட்டு சோல்யூ கிம்மும் நடந்து வந்துட்டு இருப்பாங்க. அப்ப சோல்ஹி, நீங்க அவங்கள்ட்ட எல்லாத்தையுமே சொன்னீங்கன்னா அவங்க திரும்ப வரமாட்டாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு கிம், நீ உன்னோட சீக்ரெட்டை என்கிட்ட சொல்லும் போது இதே மாதிரி தானே சொன்ன, அதனாலேயே உன்னோட சீக்ரெட்டை நீ லைஃப் ஃபுல்லா பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்க, ஆனா அதே டைம்ல உன்னோட சீக்ரெட்டை எல்லாத்தையும் சொன்னா உன் ஃபீலிங் கொஞ்சம் பெட்டரா இருக்கணும் என்கிட்ட சொன்ன. சொல்ல போனா நான் இப்போ அப்படிதான் இருக்கேன், இந்த வயசுல தான் நான் நல்லா சிரிக்கிறேன், மற்ற மக்கள்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்றேன், இந்த நைட்டு நேரத்துல வர காத்து என் ஸ்கின்னை டச் பண்ணிட்டு போகுது, இது எல்லாத்துக்குமே நீதான் காரணம், அதுக்கு தேங்க்யூன்னு சொல்றாங்க. அதை கேட்ட சோல்ஹி, ஃபெஸ்டிவலுக்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் போயிருக்கேன், நிறைய பேர் கூட சேர்ந்து பார்ட்டிக்கு போறேன், உங்களுக்கும் ரொம்பவே தேங்க்யூன்னு சொல்றாங்க. இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும்போது கடை ஓனர் கிம்மோட காலை திடீர்னு பிடிச்சி எனக்கு மாஸ்டர் ஆகிருங்க, நான் மியூசிக்கை உருவாக்கணும்னு சொல்லிட்டு மயங்கிடுறாங்க. மயக்கத்துல இருந்த கடை ஓனரை கிம் அவங்க வீட்டுக்கு தூக்கிட்டு வந்து படுக்க வைக்கிறாங்க.
அப்போ கடை ஓனருக்கு ஒரு கால் வருது. அதை அட்டன் பண்ண கிம், உங்க பிரதர் நிறைய குடிச்சதுனால இப்போ என் வீட்டில் தான் இருக்காங்க, நான் என்னோட அட்ரஸ் சொல்றேன், அங்க வந்துருங்கன்னு சொல்றாங்க. இப்போ அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்டை காமிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு கால் வருது. அந்த நம்பர் அவங்க என்னன்னு சேவ் பண்ணி வச்சிருக்காங்கன்னா ரெண்டாவது வயசான ஆன்டின்னு போட்டு சேவ் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த காலை அட்டன் பண்ண அந்த பர்சன், சொல்லு சூஜின், நான் உன்கிட்ட எனக்கு கால் பண்ணாதன்னு சொன்னதானே, நான் இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கேன், நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு கிஸ் பண்ணிட்டு காலை கட் பண்றாங்க. இவங்க இப்படி பண்ணதை பார்த்த புர்புர், நீ இப்ப என்ன பேசிட்டு இருந்த, நீ அவளை லவ் பண்றேன்னு தானே சொன்னேன்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த பர்சன், நான் எங்க அம்மா கிட்ட பேசினேன், என் அம்மாவை நான் ரொம்பவே லவ் பண்றேன், ஆமா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேக்குறாங்க. உடனே புர்புர், ஜென்டில்மேன் மாதிரி நடிச்சிட்டு இருக்கியா, நீ ஒரு அசிங்கமான பண்ணின்னு சொல்றாங்க. அப்போ அந்த பர்சன், நீ அவளை விரும்புறியா, வேற ஒரு பொண்ணை போய் தேடு, இவ எனக்கு ரொம்பவே ஈஸியா கிடைச்சிட்டா, அதுல எந்த ஒரு ஃபன்னுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட புர்புருக்கு கோவம் வந்து அவன் கன்னத்திலே பலார்னு ஒண்ணு விடுறாங்க. அப்ப அந்த பொண்ணு அங்க ஓடி வந்து ஏன் இப்படி பண்ணீங்கன்னு கேக்குறாங்க. உடனே அந்த பர்சன், அவன் உன்னை ரொம்பவே லவ் பண்றா போல சூஜின்னு சொல்லிடுவாங்க. இவங்க இப்படி சொன்னதை கேட்ட அந்த பொண்ணு சூஜின்றது யாருன்னு கேட்பாங்க. அதுக்கு அந்த பர்சன் 2-3 பொண்ணுங்களோட பேரை சொல்வாங்க. ஆனா கடைசி வரைக்கும் அந்த பொண்ணோட பேரை சொல்லாததுனால அந்த பொண்ணுக்கு ரொம்பவே கோவம் வந்துருது. இந்த பக்கம் கடை ஓனரோட பிரதர் வந்துடுறாங்க. கடை ஓனர் அவங்க பிரதர்கிட்ட இவங்க தான் ஃபேமஸான சாங் ரைட்டர் கிம் தோஹான்னு சொல்லிட்டு கிம் கிட்ட இவ என்னோட பிரதர் ஈத்தன், இவங்க குரூப்புக்கு ஜே என்டர்டைன்மெண்ட் டீம் தான் ப்ரொடியூஸ் பண்றாங்கன்னு சொல்றாங்க. ஈத்தனை பார்த்த கிம்க்கு என்ன ஞாபகத்துக்கு வருதுன்னா, ஆல்ரெடி கிம் கிட்ட எனக்கு ஒரு பாட்டு எழுதி கொடுங்கன்னு ஈத்தன் கேட்டிருப்பாங்க, அது ஞாபகத்துக்கு வருது. ஈத்தன் அவங்க பிரதரை தூக்கிட்டு போகும்போது கிம் ஈத்தன்ட்ட இந்த காசை அவங்க ஃபெஸ்டிவல் அப்போ பாட்டு பாடி ஃபர்ஸ்ட் பிரைஸா வின் பண்ணிருக்காங்க, உங்க யங் பிரதர் மியூசிக்ல நல்ல டேலண்டா இருக்காங்க, அவங்கள சேஃபா வீட்டுக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொல்றாங்க. அப்போதான் அவங்க அண்ணாக்கு தம்பிக்கு மியூசிக்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கிற விஷயமே தெரிய வருது. சோல்யூ கிம்மு ரெஸ்டாரண்ட்ல பேசிட்டே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அங்க இருக்கிற டிவில அடையாளம் தெரியாத நபரோட எலும்பு கூட கண்டுபிடிச்சிருக்கோம்னு நியூஸ்ல சொல்லிட்டு இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் அதை கவனிக்க மாட்டாங்க. அந்த எலும்பு கூட செக் பண்ண டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க ஒரு பொண்ணு, இவங்களுக்கு குழந்தை பிறக்க கிடையாது, இவங்களுக்கு வயசு 20க்குள்ளதா இருக்கும், இவங்க உடம்புல எந்த ஒரு பிராக்சருமே இல்ல, ஆனா தலையில நல்லா அடிபட்டிருக்குன்னு ரிப்போர்ட் சொல்றாங்க. அடுத்ததா சீஃபை காமிக்கிறாங்க. அவங்க யோம்ஜி மிஸ் ஆனப்போ நோட்டீஸ் விட்டுருந்திருப்பாங்கல்ல, அந்த நோட்டீஸை பாக்குறாங்க. அதுல என்ன மென்ஷன் பண்ணிருக்காங்கன்னா, அந்த பொண்ணோட ஹைட்டு, வெயிட், அவங்க போட்டிருந்த ட்ரெஸ் கலர், அவங்க போட்டிருந்த பிளாட்டினம் ரிங், இந்த மாதிரி எல்லா டீடைல்ஸுமே மென்ஷன் பண்ணிருக்காங்க. அதை பார்த்த சீஃப் அவங்க கையில இருக்கிற ரிங்கையும் பாக்குறாங்க. அப்போ டாக்டர் கால் பண்ணி, நாங்க அதை செக் பண்ணி பார்த்துட்டோம், அவங்களுக்கு 20 வயசுக்குள்ளதா இருக்கும், அவங்க தலையில பலமா அடிபட்டிருக்கு, ஆனா அவங்க இறந்து போனதுக்கு அதுதான் காரணமானு என்னால உறுதியா சொல்ல முடியாது, அந்த பாடி 5 வருஷத்துக்கும் மேல இருந்திருக்கணும், டிஎன்ஏ கலெக்ட் பண்ண எங்களுக்கு கொஞ்ச நாள் தேவைப்படுது, சீக்கிரமா டிஎன்ஏவை கலெக்ட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிருக்க மிஸ் ஆன மக்களோட சாம்பிள்ஸை வச்சு கம்பேர் பண்ணி பாக்குறோம்னு சொல்றாங்க. அதுக்கு சீஃப் ஓகே சொல்றாங்க. இந்த பக்கம் கிம்மோட அம்மா 52% அதிகமா ஓட்டு வாங்கி வின் பண்றாங்க. அதனால ஸ்டேஜில் ஸ்பீச் கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்போ ஹக்சன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து அவங்களுக்கு கால் வருது. ஆனா அதை அவங்க அட்டன் பண்ணல. அடுத்ததா சோலியோட அம்மாவை காமிக்கிறாங்க.
அவங்க நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு சோலியை பார்க்கறதுக்காக டருட் கஃபேக்கு வந்து உட்கார்ந்து இருக்காங்க. அவங்கள பார்த்த சோல்ஹி, இங்க நீ எதுக்காக வந்த, இங்க இருக்கிற எல்லாத்தையுமே நீ உடச்சு போட்டதானு கேக்குறாங்க. அதுக்கு சோலியோட அம்மா, உன்ன ஒரு பையன் பாக்குறாதானே, அவன்கிட்ட காசு இருக்கா இல்லையான்னு கேக்குறாங்க. உடனே சோலி எனக்கு யாரும் பார்க்கலன்னு சொல்லுவாங்க. அப்ப அவங்க அம்மா, பொய் சொல்லாத, வேக வச்ச வெள்ளை முட்டை மாதிரி இருக்கான் தானே, அவன் பணக்காரனா ஏழையான்னு கேக்குறாங்க. அதை கேட்டு சொல்லி என்கிட்ட நிறைய காசு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அவங்க அம்மா, அப்படின்னா அவன்கிட்ட காசு இல்லை தானே, உன் வயசுல இருக்கிற உன்னை விரும்புற பணக்கார பையனை கண்டுபிடி, உன் இளமையை நீ வேஸ்ட் பண்ணிடாதன்னு சொல்றாங்க. இவங்க இப்படி சொன்னதை கேட்ட சொல்லி, அவன் ரிச்சாவும் அழகாவும் இருந்தா போதுமா, வேற எதுவுமே தேவையில்லையான்னு கேட்பாங்க. அப்ப அவங்க அம்மா, அது ரெண்டு தவிர வேற என்ன தேவைப்படுது, உனக்கு ஒண்ணு தெரியுமா, உங்க அப்பாவை நான் மலையில இருக்கிற காட்டுல பார்த்தேன், அதே அழகான ஃபேஸ்ல சின்ன பொண்ணு கூட இருந்தாங்க, அதை பார்க்கும்போது எனக்கே பொறாம வந்ததுன்னு சொல்றாங்க. இந்த பக்கம் கிம் பார்ல சந்தோஷமா பியானோ ப்ளே பண்ற மாதிரி காமிக்கிறாங்க. அடுத்து லீ சோலிய பார்க்க டருட் கஃபேக்கு வந்து ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. லீ சோலி கிட்ட, நீ என்ன சொன்னியோ அதையே நான் நம்பலான்னு முடிவு பண்ணிருக்கேன், உன்னோட பவர்ல இருக்கிற வீக்னஸ் என்னன்னு கேக்குறாங்க. அதுக்கு சொல்லி, என்னால ஒருத்தர் டிவி இல்லைன்னா போன்ல பேசுற பொய்யை கேட்க முடியாது, ஒரு பர்சன் நேர்ல இருக்கும்போது மட்டும்தான் அவங்க சொல்ற பொய்யை என்னால கேட்க முடியும்னு சொல்றாங்க. உடனே லீ, அப்படின்னா ஒருத்தர் இன்னொருத்தரை தெரியாம கொன்னுட்டாங்கன்னா அவங்க சொல்றதுல இருக்கிற உண்மையை உன்னால கேட்க முடியுமான்னு கேக்குறாங்க. அதை கேட்டு சொல்லிக்கு கோவம் வந்து, நீங்க என்ன நம்புறேன்னு தானே சொன்னீங்க, திரும்ப ஏன் இந்த மாதிரி கொஸ்டின் கேக்குறீங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு லீ, ஏன்னா ஹக்சன் பீச்சுக்கு பக்கத்துல இருக்கிற மலையில இருந்து 20 வயசுக்குள்ள இருக்கிற ஒரு பொண்ணோட எலும்பு கூட கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த பொண்ணு இறந்து 5 வருஷம் தான் ஆயிருக்கும். அந்த டைம்ல கிம் மயக்க மருந்தையும் ஸ்லீப்பிங் டேப்லெட்டையும் எடுத்திருக்காங்க. அதோட சைடு எஃபெக்ட் என்னன்னா நம்ம நினைக்கிறத உடனே செய்ய முடியாது, ஞாபகத்திறன் கம்மியா இருக்கும்னு சொல்றாங்க. லீ இப்படி சொல்லும் போது சொல்லிக்கு என்ன ஞாபகத்துக்கு வருதுன்னா, கிம்மோட வீட்டுல ஸ்லீப்பிங் டேப்லெட் இருக்கிறத சொல்லி கவனிச்சிருப்பாங்க. அது ஞாபகத்துக்கு வந்து அவங்க அந்த மாதிரி இல்லைன்னு சொல்றாங்க. அதை கேட்ட லீ, எனக்கு கொஞ்சம் பொறாமையா தான் இருக்கு, சரி நான் இங்க இருந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. இப்போ கிம் பார்ல சிரிச்சுட்டே வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்ப அந்த பெரியவர், நீ நல்லாவே பியானோ பிளே பண்ண, எல்லாருமே என்கிட்ட உன் பேரு என்ன, நீ எங்க இருந்து வந்திருக்கன்னு கேட்டு சாவடிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு கிம், நீங்க என்ன சொன்னீங்கன்னு கேக்குறாங்க. உடனே அந்த பெரியவர், எனக்கு கிம்மை தவிர வேற எதுவுமே தெரியாதுன்னு சொல்றாங்க. அப்போ கிம், என் பேரு கிம் தோஹா, இப்ப எனக்கு எந்த ஏஜென்சியுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட அந்த பெரியவர், இந்த பேரு உனக்கு நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்கும்போது சோலி அங்க வராங்க. சோலிக்கு கிம் பியானோ எப்படி பிளே பண்ணணும்னு சொல்லி கொடுக்குறாங்க. சோலி மனசுல நிறைய சந்தேகம் இருந்தாலும் அதை பத்தி எதையுமே கேட்காம கிம்மை ஹக் பண்ணிக்கிறாங்க. அடுத்து சீஹுன் சியோனோட பாட்டை கேட்கறதுக்காக தியேட்டருக்கு போறாங்க. அங்க அவங்க மட்டும்தான் மூவி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ சீஹுனுக்கு பின்னாடி சீட்ல சியோன் வந்து உட்கார்ந்து அழுந்துகிட்டே படம் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க சத்தத்தை கேட்டு திரும்பி பார்த்த சீஹுன், நீங்க சியோன் தானே, நீங்க ஏன் அழுந்துட்டு இருக்கீங்க? நான் 10வது தடவையா இங்க வந்து நீங்க பாடின பாட்டு கேட்கிறேன். நான் ஒவ்வொரு வாட்டி கேட்கும் போதும் நான் ரொம்பவே ஹாப்பியா ஃபீல் பண்றேன். ஆனா நீங்க இதுல ஹாப்பியா இல்லைன்னா கொஞ்ச நாள் பிரேக் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இந்த ஃபீல்டை விட்டே போயிருங்க, இதை நான் உங்க ஃபேனா சொல்றேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. அந்த நியூஸை பார்த்த சோய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்கீங்க அதை என்கிட்ட காமிங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு சீஃப் அவங்க DNA test எடுக்க போறாங்க, அந்த ரிசல்ட் வந்த வாட்டி நான் உங்கள்கிட்ட சொல்றேன்னு சொல்லுவாங்க. உடனே சோய் DNA டெஸ்ட்லாம் தேவையில்லை, அந்த எலும்பை பார்த்த உடனே அது என் தங்கச்சியா நான் சொல்லிடுவேன், திரும்ப உன்னை நம்ப சொல்றியா, அவனோட அம்மா உனக்கு காசு கொடுத்துருக்காதானே எனக்கு நல்லாவே தெரியும், அவளை நான் உன் பொண்ணை அட்மிட் பண்ணிருக்க ஹாஸ்பிட்டல்ல பார்த்தேன்னு சொல்லி கத்துறாங்க. அதுக்கு சீஃப் நீ ஏன் திரும்பவும் பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க. அப்போ சோய்க்கு கோவம் வந்து ஏன்னா அது என் கூட பிறந்த தங்கச்சிடான்னு சொல்லி சீஃபோட காலரை பிடிப்பாங்க. அதனால அங்க இருக்கிற மத்த போலீஸ் எல்லாருமே சோயை வெளியே கூட்டிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் ஹியாங் எலும்பு கூட கண்டுபிடிச்ச நியூஸை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ சியோன் அங்க வராங்க. ஹியாங் சியோன் கிட்ட நீ பாட்டு பாட வேற கம்போசரை நான் அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்றாங்க. அதுக்கு சியோன் இல்ல தேவையில்லை, நானே மியூசிக்கை ரெடி பண்ணி பாடலான்னு இருக்கேன், அதுக்காக மியூசிக்கை கத்துக்க போறேன், அதனால எனக்கு கொஞ்சம் பிரேக் வேணும், இதுக்கு நீங்க ஒத்துக்கலனா என்னால கான்ட்ராக்டை அதிகப்படுத்த முடியாதுன்னு சொல்றாங்க. அதை கேட்ட ஹியாங் வேற வழியே இல்லாம என்ன தோணுதோ அதை செய்யுன்னு சொல்றாங்க. சியோன் இப்படி சொன்னதுனால ஹியாங் அவங்களோட ஸ்டாஃப்ஸ் கிட்ட நான் 3 விஷயத்த சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் விஷயம், ஜே என்டர்டைன்மெண்ட் கிம் தோஹா கூட ரொம்ப நாள் ஒர்க் பண்ணாது. ரெண்டாவது விஷயம், சியோன் பிரேக் எடுக்க போறாங்க, திரும்ப அவங்க எப்ப வருவாங்கன்னு தெரியாது, நம்ம வேற கிம் தோஹாவையும் சியோனையும் கண்டுபிடிக்கணும், வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்ச சிங்கர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அப்போ ஒரு பொண்ணு ஹியாங் கிட்ட அட்லாண்டிஸ் குரூப்புக்கு சான்ஸ் கொடுக்கலாமா, நாங்க அவங்களுக்கான பாட்டை சூஸ் பண்றோம்னு சொல்றாங்க. உடனே ஹியாங் நீ இன்னும் அவங்களுக்காக தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கியா, அவங்க ஒன்றும் அவ்வளோ ஒர்த்து இல்லை, அதனால அவங்க வேணான்னு சொல்றாங்க. அட்லாண்டிஸ் குரூப்பை சேர்ந்தவங்க தான் ஈத்தன். ஈத்தன் ரெக்கார்டிங் ரூம்ல பாட்டு பாடிட்டு இருக்காங்க. அவங்க பாட்டை கேட்ட ஒரு பர்சன் நீ இப்போ ரொம்பவே இம்ப்ரூவ் ஆயிட்ட, எல்லாத்துக்குமே உன்னோட ஹார்ட் ஒர்க் தான் காரணம்னு சொல்றாங்க. அடுத்ததா கிமோட அம்மாவை காமிக்கிறாங்க. அவங்க ஸ்பீச்சுக்கு ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ சீஃப் கால் பண்ணி நாங்க யோம்ஜியோட எலும்பு கூட கண்டுபிடிச்சிருக்கோம்னு சொல்றாங்க. உடனே கிமோட அம்மா ஏதாவது எவிடன்ஸ் கிடைச்சதான்னு கேக்குறாங்க. அதுக்கு சீஃப் எங்களுக்கு ஒரு ஆணோட ரிங் கிடைச்சது, சொல்ல போனா இது ஒரு மேட்சிங் ரிங், இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது, அதை நான் சேஃபா வச்சிருக்கேன், அது மட்டும் இல்லாம அந்த எலும்பு கூட வச்சு குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அதை கேட்டு காலை கட் பண்ண கிமோட அம்மா அவங்க ஸ்பீச்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்த பேப்பர்ல அவங்களுக்கே தெரியாம ரிங் எவிடன்ஸ்னு எழுதி வச்சதை கவனிச்சுட்டு அதை டிஸ்போஸ் பண்றாங்க. இந்த பக்கம் ரிப்போர்ட்டர் ஒருத்தர் அந்த எலும்பு கூடு காணாம போன பொண்ணோடது அப்படின்ற நியூஸை பார்த்துட்டு ஒரு வழியா ஹக்சன் பீச்ல காணாம போன பொண்ணை கண்டுபிடிச்சிட்டாங்களான்னு சொல்லி அந்த நியூஸை பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு வராங்க. அப்போ ஒரு பொண்ணு இந்த வீடியோ இப்ப வைரல் ஆயிட்டு இருக்குன்னு சொல்லி கிம் ஃபெஸ்டிவல் அப்போ பியோனோ வாசிச்சிருப்பாங்கல்ல, அந்த வீடியோல கிம் ஸ்கூல் டேஸ்ல இருந்தப்போ பிடிச்ச போட்டோவை வச்சு ஒரு வீடியோ வெளியே வந்து வைரல் ஆயிட்டு இருக்கும். அதை அந்த பொண்ணு காமிக்கிறாங்க. அடுத்ததா கிம் சோலிய பார்க்க டருட் கஃபேக்கு போற மாதிரி காமிக்கிறாங்க. அப்போ கிம்முக்கு அவங்க அம்மா கால் பண்ணுவாங்க. ஆனா அதை கிம் அட்டன் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் அன்னோன் நம்பர்ல இருந்து ஒரு கால் வருது. அதை அட்டன் பண்ண கிம் கிட்ட நீங்க கிம் செங் ஜூவான்னு கேக்குறாங்க. அதுக்கு கிம் நீங்க யாருன்னு கேட்பாங்க. உடனே அவங்க நான் ஹக்சன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து பேசுறேன், இப்போ நீங்க உங்க பேரை கிம் தோஹான்னு மாத்திருக்கீங்க தானே, ஹக்சன் பீச்ல காணாம போன யோம்ஜி பத்தின கேஸ்ல உங்களை விசாரணைக்கு வர சொல்றதுக்காக நான் கால் பண்ணேன்னு சொல்றாங்க. உடனே கிம் எதுக்காக இப்ப சடனா என்ன கூப்பிடுறீங்கன்னு கேட்பாங்க.
அப்ப அந்த போலீஸ் யோம்ஜியோட எலும்பு கூட அக்சன் பீச்சுக்கு பக்கத்துல இருக்கிற மலையில நாங்க கண்டுபிடிச்சோம்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட கிம், அப்படின்னா நீங்க கடல்ல கண்டுபிடிக்கலையா, மலையில கண்டுபிடிச்சிங்களான்னு ஷாக்ல கேக்குறாங்க. அந்த எலும்பு கூடு யோம்ஜி இதுதான் கன்ஃபார்ம் பண்ண வாட்டி சோயை யோம்ஜியை பார்க்க அலோ பண்றாங்க. சோ யோம்ஜியை பார்த்து, நீ ரொம்பவே பயந்துட்டியா, கவலைப்படாத, நான் இப்போ இங்கதான் இருக்கேன்னு சொல்லிட்டு அழுறாங்க. இந்த பக்கம் கிம்க்கு அவங்க அம்மா கால் பண்ணி, நீ இதை பத்தி எதுவும் கவலைப்படாத, சென்சிட்டிவான கொஸ்டின் என்ன கேட்டாலும் எனக்கு தெரியாதுன்னு சொல்லுன்னு சொல்றாங்க. உடனே கிம், எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையுமே அங்க சொல்ல போறேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு கிம்மோட அம்மா தப்பா எதையும் செஞ்சிடாதன்னு சொல்றாங்க. அதை கேட்ட கிம், அவ என்னாலதான் செத்தா, நான் தான் தப்பு செஞ்சுவேன், ஆனா நான் எதையும் செய்யலன்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட அவங்க அம்மா யோம்ஜோட ரிங் ஏதாவது ஒன்ட்ட இருக்கான்னு கேட்பாங்க. அதுக்கு கிம், இல்ல அதை நான் கடல்ல தூக்கி போட்டேன்னு சொல்லுவாங்க. உடனே கிம்மோட அம்மா, இப்ப எனக்கு எந்த வித கவலையுமே இல்ல, என்கிட்ட நீ இப்ப என்ன ஆன்சர் சொன்னியோ அதையே விசாரிக்கும் போது சொல்லுன்னு சொல்லிட்டு காலை கட் பண்றாங்க. அடுத்த நாள் கிம் வண்டி எடுத்துட்டு வெளியே கிளம்புவாங்க. அப்ப சொல்லி, அங்க நீங்க போக 3 மணி நேரம் ஆகும், போற வழியில இதை சாப்பிடுங்கன்னு சொல்லி அவங்க செஞ்ச சாப்பாடை கொடுக்குறாங்க. கிம்மா வழி அனுப்பி வச்சுட்டு டருட் காஃபேக்கு வந்த சொல்லி சோகமா இருப்பாங்க. அப்ப கசந்திரா, இந்த வீடியோவை நீ பாத்தியா, இது இப்ப வைரல் ஆயிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை பார்த்த சொல்லி கிம்ம நீ சந்தேகப்படுறியான்னு கேட்பாங்க. உடனே கசந்திரா, கண்டிப்பா நீ ஒரு கொலகார கூட டேட் பண்ண மாட்ட, நீ டேட் பண்றதுக்கு முன்னாடியே அவனை கண்டிப்பா செக் பண்ணிருப்பான்னு நான் நம்புறேன்னு சொல்லுவாங்க. கசந்திரா சொன்னதை கேட்ட சொல்லி, நீ அவனை நம்பினதுக்கு ரொம்பவே நன்றி, உன்ன மாதிரியே எல்லாரும் அவனை நம்பணும்னு நினைக்கிறேன், அவன் உண்மையாவே ரொம்ப நல்லவன்னு சொல்றாங்க. நிறைய எபிசோட்ஸ்க்கு அப்புறம் இப்பதான் பார்க்க காமிக்கிறாங்க. அவங்க ஒரு பொண்ணு கிட்ட, கிம் தோஹா உங்க கம்பெனில ஒர்க் பண்ணலனா உங்களுக்கு சாங் ரைட்டரும் சாங்கும் தேவைப்படுது தானே, நீ ஏன் என்னோட சாங்கை ஹியாங்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு கேட்பாங்க. அதுக்கு அந்த பொண்ணு இப்போ இது டைம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த சமயத்துல ஈத்தன் அழுந்துட்டே போறத பார்த்த பார்க் இவனுக்கு என்னாச்சுன்னு கேட்பாங்க. அப்போ அந்த பொண்ணு அட்லாண்டிஸை உடைச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஈத்தன் அவங்க தம்பிக்கு கால் பண்ணி, உண்மையான கிம் தோஹா அவங்க தானே நீ சொன்னதானே, அவங்கள்ட்ட எனக்காக ஒரு பாட்டு எழுதி தர சொல்லி கேட்கறியான்னு கேக்குறாங்க. உடனே அவங்க பிரதர், இதை நீ உங்க கம்பெனிலேயே கேட்கலாம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ ஈத்தன், கிம் தோஹா இப்ப எங்க கம்பெனில ஒர்க் பண்ண கிடையாது, உன்னால கேட்க முடியலன்னா அவங்கள்ட்ட என்ன பத்தி சொல்லு, நானே கேட்கறேன்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட அவங்க பிரதர், அன்னைக்கு நீ என்ன நம்பல தானே, இப்ப சடனா வந்து இப்படி கேட்ட நான் என்ன பண்றது, அவங்க கூட நான் கொஞ்சம் க்ளோஸ் ஆயிட்டு உன்னை பத்தி சொல்றேன், கஸ்டமர் வந்துட்டாங்க பாய்ன்னு சொல்லிட்டு காலை கட் பண்றாங்க. ஈத்தன் பேசிட்டு இருந்ததா ஒளிஞ்சிருந்து கேட்ட பார்க், அப்படின்னா உனக்கு கிம் தோஹா யாருன்னு தெரியுமான்னு கேக்குறாங்க. அடுத்ததா கிம்ம காமிக்கிறாங்க. கிம் விசாரணைக்காக அக்சன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க. கிம் கிட்ட சீஃப், நீங்க அதை சூசைட் தானே சொன்னீங்க, ஆனா அந்த பொண்ணோட பாடியை அக்சன் பீச்சுக்கு பக்கத்துல இருக்க மலையில இருந்து நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம், நீங்க திரும்பவும் அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு சொல்றீங்களா, பீச்ல நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டதுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னு கேக்குறாங்க. கிம் நடந்ததை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு நான் யோம்ஜியா பீச்லயே விட்டுட்டு போயிட்டேன்னு சொல்லுவாங்க. உடனே சீஃப் கேமராவை ஆஃப் பண்ணிட்டு, நீ ஏன் உன்னோட ஸ்டோரியை மாத்தி சொல்ற, நீ சாக்கர் கேம் விளையாண்டுட்டு இருந்தேன்னு தானே சொல்லணும்னு சொல்லுவாங்க. அப்போ கிம், இல்ல நான் சாக்கர் கேம்லாம் விளையாட போல, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நான் அவளை அந்த பீச்லயே விட்டுட்டு நடந்தே வீட்டுக்கு வந்தேன், அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா நடந்து அடுத்த நாள் காலையில தான் என் வீட்டுக்கே வந்து சேர்ந்தேன், வீட்டுக்கு வந்தும் எனக்கு தூக்கமே வரல, வீட்லயும் என்னால இருக்க முடியல, அதனாலதான் நான் பஸ் ஸ்டேஷனுக்கு போனேன்னு சொல்றாங்க.
அதை கேட்ட சீஃப், நீ இந்த மாதிரி பேசுறதால ஹியாங்கோட நிலைமை என்ன ஆகுறது, உங்க அம்மாவோட நிலைமை என்ன ஆகுறது, அந்த பொண்ணோட பாடியை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு நீ பயப்படுறியா, அதனாலதான் நீ செஞ்சதை ஒத்துக்கலாம்னு நினைக்கிறியான்னு கேக்குறாங்க. உடனே கிம் இல்ல நான் அவளை கொலை பண்ணலன்னு சொல்லுவாங்க. அப்போ சீஃப், நீங்க மேட்சிங் ரிங் போட்டிருந்தீங்க தானே, அது என்னாச்சுன்னு கேக்குறாங்க. அதுக்கு கிம், அதை நான் கடல்ல போட்டுட்டேன், எதனால கேக்குறீங்கன்னு சொல்லுவாங்க. உடனே சீஃப் கேமராவை ஆன் பண்ணிட்டு நீங்க யோம்ஜிக்கு தெரிஞ்சவங்க யாரையாவது சந்தேகப்படுறீங்களான்னு கேக்குறாங்க. கிம் இல்லைன்னு சொன்னதுனால உங்க விசாரணை இதோட முடிஞ்சிருச்சு, இப்ப நீங்க போலான்னு சொல்லுவாங்க. விசாரணை முடிஞ்சிட்டு வெளியே வந்த கிம் கிட்ட ஒரு போலீஸ் வந்து நீங்க இப்ப கொஞ்சம் சேஃபா இருங்க, வெளியே சோய் கோவமா இருக்கான்னு சொல்றாங்க. இந்த பக்கம் சோய் ரிப்போர்ட்டரை மீட் பண்ணி அந்த மாஸ்க் போட்டவன் தான் கிம் செங்ஜு, அவன் அவனோட பேரை கிம் தோஹான் மாத்தி வச்சிருக்கான், அவன் எதனால மாஸ்க் போட்டிருக்கான்னு தெரியுமா, அவன் ஒரு கொலைகாரன் சொல்றாங்க. அதுக்கு ரிப்போர்ட்டர், நீ யார சொல்ற, ஒரு பொண்ணை கொலை பண்ணிட்டானே இப்போ ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு, இவனை தான் நீ சொல்றியா, இவங்க யோன்சியோ தாங்கன்ற பிளேஸ்ல தான் இருக்காங்கன்னு சொல்றாங்க. உடனே சோய், அப்படின்னா இவங்களை பத்தி உனக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு, இவனோட கரெக்டான அட்ரஸ் எனக்கு சொல்லுன்னு கேட்பாங்க. அதுக்கு அந்த ரிப்போர்ட்டர், எனக்கு இந்த மாதிரி விஷயத்துல தலையிட சுத்தமா பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்போ சோய், நான் உனக்கு சின்னதா டிப்ஸ் கொடுத்திருக்கேன், நான் அவனை மீட் பண்ணி அவனை அடிச்சா நாளைக்கு ஜெயிலுக்கு போவேன், அதை வச்சு நீ ஒரு ஆர்டிக்கல் போடலாம் தானேன்னு கேக்குறாங்க. உடனே அந்த ரிப்போர்ட்டர், நீ சொல்றது சரிதான், கிம் தோஹா எப்பயுமே மாஸ்க் போட்டுட்டு இருப்பாங்க, அதனால அவங்கள அடையாளம் கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம், ஆனா அவங்க யோன்சியோ டாங்ன்ற பிளேஸ்ல தான் இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன்னு சொல்றாங்க. அடுத்து கிம் விசாரணை முடிச்சுட்டு யோம்ஜியை தோண்டி எடுத்த பிளேஸ்க்கு போய் பாக்குறாங்க. அன்னைக்கு நைட் கிம் வர லேட் ஆகுது. அதுக்குள்ள சோய் என்ன பண்றாங்கன்னா கிம்மோட பிளேஸ்க்கு வந்து கிம் ரூமோட காலிங் பெல்ல பிரஸ் பண்றாங்க. டோரை ஓபன் பண்ணாததுனால சோய் அங்க இருக்கிற லைட்டை உடைச்சிட்டு இருட்டிலேயே கத்தியோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்திலேயே கிம் அங்க வராங்க. கிம் அவங்க ரூமுக்கு போறதுக்காக வராங்க. லிஃப்ட் சத்தம் கேட்டு சோய் இந்த பக்கம் ரெடியாகி இருப்பாங்க. அப்போ லிஃப்ட்டுக்குள்ள இருந்து வெளிவந்த ஒருத்தர் கிம்மோட ரூம் கிட்ட போவாங்க. அவங்கள சோய் கத்தியால குத்திடுறாங்க. சோய் குத்துன பர்சன் கீழே விழுந்துறாங்க. அவங்களுக்கு நிறைய ரத்தம் வர மாதிரி காமிக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட முடிக்கிறாங்க. சோய் கிம்ம தான் குத்துனாங்களா? அப்படி குத்தி இருந்தா கிம்மோட நிலைமை என்ன ஆகுறது, கிம்ம நம்பி இருந்த சோயோட நிலைமை என்ன ஆகுறது, இது எல்லாத்தையுமே அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நான் போற இந்த கே டிராமா பிடிச்ச உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போற அடுத்த வீடியோ உங்களால பார்க்க முடியும். அடுத்த எபிசோட்ல மீட் பண்ணலாம். Thank you.